Hi friends, welcome to Ethirneechal promo. இன்னைக்கு நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எதிர்நீச்சலில் டே பை டே நிறைய அப்டேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்காக என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தாங்க வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தர்ஷன் வந்து இப்போ என்ன பண்ணுறதுனே செய்வதறியாமல் தவிச்சிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் தான் இந்த அறிவுக்கரசி வந்து ரொம்பவே ஓவராக பண்ணிட்டு இருந்தார். எவ்வளோ ஓவராக பண்ணிட்டு இருந்தாலும் தர்ஷன் வந்து அமைதியாக தான் போயிட்டு இருந்தாரு. ஆனால் வந்து இதுக்கு மேலே எதுவுமே வந்து சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார் பாருங்க, வேற லெவலுங்க. இப்போதான் தர்ஷன் வந்து ஒரு பையனாவே நிரூபிச்சுக்கிறாரு. இவ்வளோ நாளாக ஒரு பொண்ணு மாதிரி தர்ஷினி பேசின அளவுக்கு கூட வந்துட்டு தர்ஷன் பேசினதே இல்லை. ஆனால் இப்போ மாஸ் காமிக்கிறாரு. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ என்னன்னா, தர்ஷன் வந்து இப்போ காசு கண்டிப்பா வந்து அத்தியாவசிய தேவை. இந்த மாதிரி அவங்க அம்மாவுக்கு பணம் கட்டுறது இல்லைன்னா கூட பரவாயில்ல, பார்க்கவே கூட்டுட்டு போயிடலாம் ஏதோ ஒண்ணு. ஆனா இப்ப வந்து இப்ப அவங்க அம்மாவுக்கு 15 லட்சம் கட்டியே ஆகணும். தர்ஷனுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இப்ப வந்து அன்புக்கரசிய ஏத்துக்கிட்டா மட்டும்தான் வந்து பணம் கிடைக்கும். ஆனா வந்து பணத்துக்காக பார்க்கவே விட முடியாது, பார்க்கவிக்காக அவங்க அம்மாவையும் விட முடியாது. இப்படி ஒரு தர்ம சங்கடத்துலதான் வந்து தர்ஷன் வந்து வசமா மாட்டிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன பண்றது போறதுனே தெரியாத பட்சத்துல வாய் திறந்து சொல்லல. இந்த மாதிரி எனக்கு அன்புக்கரசி வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லாம அமைதியா தான் இருந்தாரு. அப்பதான் வந்து இந்த அறிவுக்கரசி என்ன பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவ்வளவுதான் உங்க அம்மா செத்துருவாங்க, 16வது காரியத்துக்காச்சும் ஏதாவது பண்ணுவியா, இல்ல புதைக்கும் போதாச்சும் ஏதாவது பண்ணுவியா, புதைக்கிறதுக்காச்சும் பணம் வேணும் அது வச்சுக்கிறியா, அப்படி இப்படின்ற மாதிரி மைண்டை வந்து பிரெயின் வாஷ் பண்ண பண்ண ஆரம்பிக்கிறா. இது எல்லாத்தையும் கேட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க நம்ம தர்ஷன். என்ன பண்றதுனே தெரியல. இப்ப வந்து பார்க்கவியா இல்ல வந்து அவங்க அம்மாவா அப்படின்ற முடிவுல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தர்ஷன். இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தர்ஷன் இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஏன்னா வந்து தர்ஷன் இவ்வளோ நாளா இருந்தது எல்லாமே வேற. ஆனா இதுக்கு மேல அவர் எடுக்க போற முடிவுல தான் வந்து அவரோட ஃபியூச்சரே அடங்கியிருக்கு. அதனால தர்ஷன் என்ன பண்றதுனே தெரியாம இந்த அறிவுக்கரசி வார்த்தையை விட்டுட்டு இருக்கா. உங்க அம்மா எப்படி செத்துருவா, புதைக்கிறதுக்காச்சும் காசு வச்சிருக்கே இல்லையான்னு கேட்கும்போது வந்துச்சு பாருங்க கோவம். செவ்விலே போய் அறிவுக்கரசியை பல்லார் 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 பண்ண அரைஞ்சிட்டாரு. வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து இவ்வளோ நாளா தர்ஷன் அமைதியா தானே போயிட்டு இருந்தான், திடீர்னு அவனுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கவுமே, இங்க பாரு எங்க அம்மாவை பத்தி பேசுற ரைட்ஸ் உனக்கு எப்பவுமே கிடையாது, அதை நீயா எடுத்துக்கிட்டனா அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும். இன்னொரு வாட்டி எங்க அம்மா செத்துருவாங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொன்ன அப்புறம் நான் வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கேவலமான நாய் நீ எல்லாம் உயிரோட இருக்கும்போது புனித ஆத்மாவான எங்க அம்மாவுக்கு வந்து ஒண்ணுமே ஆகாதுடி அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க.
நல்லா அறிவுக்கரசியை டீ போட்டு கூப்பிடவும் மொத்த குடும்பமும் ஷாக்காகி நிற்கிது. ஏன்னா வந்து குணம் என்னதான் வந்துட்டு அமைதியாக போனாலும் குணசேகரனோட ரத்தம்னு ஒன்று ஓட தானே செய்யுது. அப்போ குணசேகரனோட உள்ள அந்த திமிரு, அந்த அடாவடித்தனம் இருக்க தானங்க செய்யும் ஒரு பர்சன்டேஜ் ஆச்சும். அந்த திமிரை தான் இப்போ வந்து தர்ஷன் வந்து காமிச்சிட்டு இருக்காரு. குணசேகரனுக்கு தர்ஷனை பார்த்து தன்னையே பார்க்குற மாதிரி இருக்கு. குணசேகரனுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்காரு. பரவாயில்லையே, நம்ம புள்ள நம்மள மாதிரியே இருக்கிறானே. ஏன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஈஸ்வரி கூட வளர்ந்ததுனால, ஈஸ்வரியை பற்றியே இருந்துட்டதுனால அந்த குணசேகரனுக்கு என்னடா இது, ரெண்டு பிள்ளையுமே நம்ம பேச கேட்க மாட்டுதே, ரெண்டு பிள்ளைங்களுமே இப்படியே இருந்து இருந்து என்னதான் எவ்வளோ எவ்வளோ பெரிய மோசமான அப்பனா இருந்தாலும் பிள்ளைங்க நம்ம பேச்ச ஒரு வார்த்தை கேட்கணும், இல்லை நம்மள மாதிரியாச்சும் இருக்கணும். எதுவுமே இல்லாத போது அப்பாவுக்கு கஷ்டமா தானே இருக்கும். ஆனால் இப்போ கேவலமா நடந்துக்கிட்டா கூட தான் புள்ள தன்னை மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி குணசேகரன் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. ஒரு வார்த்தை கூட கேட்கலங்க அறிவுக்கரசி அடிச்சதுக்கு. ஏன்டா அடிச்சேன்னு கேட்கவே இல்லை. அறிவுக்கரசிக்கு ஒண்ணுமே புரியல. மாமா உன் புள்ள என்னை அடிச்சிட்டு இருக்கான், நீ என்ன அவனை ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்ற அப்படின்ற மாதிரி சொல்லவுமே குணசேகரன் சிரிச்சதை பார்த்ததுமே அறிவுக்கரசி கோவம் வந்துடுது. தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க குணசேகரன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே வந்து இல்ல அறிவு, நான் வந்துட்டு இப்பதான் வந்து அவன் நம்ம வழிக்கு வந்து வர ஆரம்பிக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, என்ன அடிக்கிறான் இப்பதான் நம்ம வழிக்கு வர ஆரம்பிப்பானா, என்ன மாமா பைத்தியக்காரத்தனமா பேசுற அப்படி இப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. பைத்தியக்காரத்தனமாலாம் பேசல, இப்பதான் வந்து தெளிவா கரெக்டா பேசிட்டு இருக்கேன், இதுக்கு மேலதான் வேற லெவல்ல நடக்க போகுது அப்படின்ற மாதிரி குணசேகரன் ஒரு திருட்டு சிரிப்பு சிரிப்பார்ல, அந்த சிரிப்பு சிரிக்கிறாரு. உடனே வந்து பார்கவிக்கா இருக்கட்டும், அப்புறம் நந்தினியா இருக்கட்டும், ஒரு மாதிரி ஆகுது. என்னடா இது இவர் இப்படி சொல்றாரு, தர்ஷன் கண்டிப்பா மாற மாட்டான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து நம்புறாங்க பார்கவி. ஆனா நந்தினிக்கு தெரியுது, ஆகா தர்ஷன் ஏதோ வேலையை காட்ட போறான், அதனாலதான் வந்து இப்படி பண்ண போறான். ஆனா இப்ப என்ன பண்ண முடியும், தர்ஷனால அந்த முடிவும் எடுக்க முடியாது, இந்த முடிவும் எடுக்க முடியாது, ரெண்டாம் பட்சத்துல இருக்காங்க. அப்படின்ற போது இப்போதைக்கு வந்து முக்கியம் வந்துட்டு ஈஸ்வரி தான் முக்கியம். பார்கவி கிட்ட அப்புறம் கூட வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு பார்கவி கிட்ட போகலாம். அது வந்துட்டு அதுவும் வந்துட்டு கொஞ்சம் தான். ஆனா இப்போதைக்கு வந்து ஈஸ்வரியோட உயிரை தானே பார்க்கணும். அதனால வந்துட்டு ஈஸ்வரியோட உயிரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தர்ஷன் வந்து ஒத்துக்கிறாரு. பார்கவியால இதை ஏத்துக்கவே முடியல. ஆனா ஏத்துக்கிட்டு தான் ஆகணுன்ற மன நிலைமைக்கும் வர வேண்டிய கட்டாயம். பார்கவி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே முழுக்க முழுக்க வந்து கட்டாயத்தின் பேர்ல தான் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பார்கவியோட நிலைமை வேற யாருக்குமே வரக்கூடாதுன்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா எப்போதுமே பார்கவி எந்த தப்புமே பண்ணவே இல்லை. ஆனா வந்து ஒரு ஒரு டைமும் எல்லா வலியும் அனுபவிக்கிறது தர்ஷனை கல்யாணம் பண்ணது மட்டும்தாங்க.
பார்கவி பண்ண தப்பு. ஏன்னா வந்து அவ்வளோ வலிகளை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தர்ஷனை நம்பி வந்ததுக்கு தர்ஷனும் வந்து விட்டுட்டு போக போகிறான். இதனால பார்க்கவே நான் இதுக்கு மேலே யாருக்காக உயிரோட இருக்கணும்? எங்கள் அப்பா போனப்பவே நான் செத்துருக்கணும். ஆனால் வந்து நான் இன்னும் உயிரோட இருக்கேன்னா இது ஏன் தப்பு தான்.
தாம்பரம் தானே இது?
நான் போயிடுறேன், இங்கேருந்து போயிடுறேன், நான் செத்தே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி பார்கவி சொல்லவும் தர்ஷன் போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு.
தாம்பரம் போல சொல்லுது. இந்த பக்கம் இறங்கி தாம்பரம்.
தர்ஷன், பார்கவி நான் சொல்கிறது கொஞ்சம் கேளு. நீ வந்து ஆத்திரப்படுறது கோவப்படுறது எல்லாமே வந்து கரெக்டு தான் பார்கவி. ஆனால் வந்துட்டு இப்போதைக்கு நான் வந்துட்டு அவளை நான் சரி நான் அவ கூட வாழ்கிறேன்னு சொல்லிட்டு நான் இப்போது காசை மட்டும் எடுத்துகிட்டு எங்கள் அம்மாவை காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கூட நான் வந்துட்டு உங்ககிட்ட நான் ரிட்டர்ன் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுமே. ஆனால் வந்து இப்போ நான் நீ தான் வேணும் நான் ஏற்றுக்கிட்டேன், எங்கள் அம்மா செத்துருவாங்க. ஒரு உயிரோட வேல்யூ உனக்கு நல்லாவே தெரியும், அது அம்மா அப்பாவோட வேல்யூ உனக்கு என்னன்னு தெரியும் பார்கவி, நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுமே பார்கவி டோட்டலாக ஆஃப் ஆயிட்டாங்க. ஏன்னா தர்ஷன் சொல்கிற வார்த்தை கரெக்ட் இல்லையா? அதனால பார்கவி சொல்கிறாங்க, சரி தர்ஷா உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்ணிகிட்டே இரு, எதுனாலும் பார்த்துக்கலாம், இதுக்கு மேலே எது நடந்தாலும் வெயிட் பண்ணி என்ன நடக்குதோ அதை நம்ம என்னன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் வந்துட்டு இந்த அறிவுக்கரசி குணசேகரன் ஆட்டோலாம் எப்போ அடங்க போகுதுன்னு தெரியல. கொஞ்சமாச்சும் வந்து அடங்கினாதான் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லவங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறது நல்லா இல்லை. டைரக்டர் எப்படி கதையை கொண்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தர்ஷனுக்கும் பார்க்கவையும் பிரியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா இப்போ வழி இல்லை, ஈஸ்வரியா பார்க்கவியா அப்படின்ற மாதிரி கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.